Hello friends, welcome to my channel. நான் உங்கள் சித்து சதீஷ். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் அன்னைக்கு காலையில் பொங்கல் போட்ட விலாகை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் எழும்பி குளிச்சு முடிச்சுட்டு பொங்கல் போடக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கல்லெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பானையை வச்சு அதில் தண்ணியை ஊற்றுறாங்க. தண்ணி நிறைய ஊற்றுறாங்க. அப்போ தான் சீக்கிரம் பொங்கி வந்துடும் அப்படின்னு. விடியகாலம் நாங்கள் ஒரு 4:30க்கெல்லாம் எழும்பிட்டோம். காலையில் 7 மணிக்கு முன்னாடி நாங்கள் பொங்கி முடித்து தீவாரணம் பண்ணிட்டோம். எங்கள் குட்டிஸை பாருங்கள், கூட எங்கள் கூட காலையில் எழும்பிட்டான். பார்த்தீங்கன்னா காலையில் எழும்பி எங்களை தொந்தரவு பண்ணிகிட்ருக்கான். இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அவன் எனக்கு பாய் சொல்லிகிட்ருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் பொங்கலுக்கு உள்ள படுக்கை சாதனத்தை எல்லாமே வச்சாச்சு. என் வீட்டு முன்ன பார்த்தீங்கன்னா லைட்டு கிடையாது, அதனால தான் கொஞ்சம் இருட்டாக இருந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சந்தனத்தை கலக்கி விளக்குல, பானையில், அப்புறம் கல், நம்ம பொங்கக்கூடிய அந்த கல்லுலையுமே அம்மா தடவிட்டுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்ல நேரம் பார்த்து தான் பொங்குறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி பொங்க மாட்டோம். விடிய முன்னாடியே நாங்கள் பொங்கிடுவோம். பொங்கி அந்த தீபாரணை வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் உதிச்சு வரும்போது அந்த தீபாரணை கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நாங்கள் பொங்கல் போட மாட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் போட வேண்டிய அடுப்பெல்லாம் பற்ற வச்சாச்சு. எங்கள் அம்மா நிறைய விறகு எடுத்துகிட்டு வந்து நிறைய போட்டுட்ருக்காங்க. அப்போ தான் சீக்கிரம் பொங்கும் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணி சூடாகணும், அதுக்கு தான் போட்டு நல்லா விறகை கொளுத்தி விடுறாங்க. எங்கள் இடங்களில் பார்த்தீங்கன்னா வீட்லேயும் பொங்கல் போடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, கோயிலுமே பொங்கல் போடுவாங்க. அதுவும் ஒரு சிறப்பு தான். மோஸ்ட்லி நிறைய பேர் கோயிலையுமே போடுவாங்க. எங்கள் இடங்களில் காலையில் பூச்சாண்டி வருவான்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. என்ன வந்திருக்கு பூச்சாண்டி, இது அதுவும் எங்கள் வீட்டில் உள்ள பூச்சாண்டி. காலையில் எழுப்பி விட்ட பிறகு குளுத்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு பெட்ஷீட்டை போட்டு மூடி போட்டுட்ருக்கான். அதை பார்த்தீங்கன்னா காலையில் எழுப்புனதுமே எழும்பிட்டான். ஆனால் குளிராக இருக்குது, நான் வெளியில் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். சரி வாப்பா அப்படின்னு சொன்னதுக்கு பெட்ஷீட்டை தூக்கிட்டு வந்து இருக்கான். அதை தான் நான் பூச்சாண்டின்னு சொல்லிட்டு இருக்கேன். திரும்பவும் நல்லா குளிராக இருக்குன்னு சொல்லிட்டு பொங்கல் போடிய இடத்துல உட்காந்துருக்கான். பார்த்தீங்கன்னா காலையில் எழும்பி குளிக்காமலே தீ மூட்டிகிட்டு இருக்கான். குளின்னு சொன்னதுக்கு நல்லா குளிராக இருக்குது, குளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி ஓகே நீ இருந்தால் போதும்னு விட்டுட்டோம். இப்போ பாருங்க, நல்லா தீயை வந்து மூட்டிகிட்டு இருக்கான். வீட்டில் அடுப்பில் அவன் தீ போடுவான், அதனால அவன் சேஃப்டியாக தான் உட்காந்துருந்து தீ போட்டுட்ருக்கான். அப்புறம் அம்மா பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு போட வேண்டிய அரிசி, பச்சரிசி கடையில் தான் வாங்கியிருந்தோம். அதையும் பாசிப்பருப்பு அதையுமே சேர்த்து வச்சு தான் பொங்கல் போடக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவணும். ஒரு 2-3 தண்ணி கழுவிட்டு அந்த அரிசி அதில் சேர்த்து தட்ட வேண்டியதான். பொங்கல் போடக்கு தண்ணி நிறைய வச்சுருந்தா சீக்கிரமாக பொங்கி வந்துடும். அதுக்கு தான் தண்ணி நிறைய வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த பொங்குற நுரையெல்லாம் வந்து மேலே வந்துட்டு கிட்டத்தட்ட பாதி அளவு பொங்கல் ரெடி ஆகிட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கவே இல்லை, இருட்டாக தான் இருந்துகிட்ருக்கு.
நாங்கள் இப்போ சொன்ன மாதிரி சூரியன் உதிச்சு வரும்போது நாங்கள் பொங்கல் பானையை கீழே இறக்கிடுவோம். நாங்கள் வருஷந்தோறும் இப்படி தான் பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வந்து பொங்க வந்துட்டு பொங்கி வெளியில் வந்துட்டு நிறைய பேர் கொலவை போடுவாங்க. எனக்கு கொலவை போட தெரியாது. அதனால எனக்கு தெரிஞ்ச கொலவையில் வீடியோவில் போட்டிருக்கேன், அதை நான் காட்டல. இப்போ கேட்டாலே காமெடியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கிட்டு தண்ணி அதனால தான் நிறைய வைக்கணும், அப்போ சீக்கிரமாக பொங்கிரும். இப்போ பாருங்கள் நல்லா பொங்கி வந்துட்டு சேனல் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட 2 வருஷம் மேலே ஆயிடுச்சு. போன வருஷம் பொங்கலும் செலிப்ரேஷன் பண்ணியிருந்தேன், இந்த வருஷம் பொங்கலும் செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. பார்ப்போம் எப்போ வந்து எனக்கு வந்து மானிஸ்ட்ரேஷன் அந்த ஒரு இது வந்து அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் யூடியூபராக இருக்கனால பக்கத்து வீட்டில் என்ன வீடியோ எடுக்க கூப்பிட்டுருந்தாங்க. இது எங்கள் வீட்டில் உள்ள கோலம் இல்லை, பக்கத்து வீட்டில் உள்ள கோலம். சரி வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காக போய் நான் வீடியோ எடுக்கிறேன். நான் சொன்னேன்னு எல்லாரும் நம்பிட்டீங்க, அப்படி ஒன்றும் இல்லை. அவங்க ஃபோனில் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது, அக்கா இதை ஃபோட்டோ எடுத்து தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தாங்க போய் ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து கொடுத்துருந்தேன். அதை தான் நான் என் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேரம் நல்லா விடிஞ்சிடுச்சு. பச்சரிசி நல்லா வெந்து வந்துட்டு அது கூட சர்க்கரையும் தேங்காய் துருவி வச்சுருந்த தேங்காயுமே போடுறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெறும் பொங்கல் மட்டும்தான் பண்ணுவாங்க, சர்க்கரை போடாமல் வெறும் பொங்கலை மட்டும்தான் பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து சர்க்கரை பொங்கல் தான் பண்ணியிருந்தோம். காலையில் டிஃபனை அதை தான் சாப்பிட்ருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் ஊற்றுறோம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா மணத்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடக்கு. அதுக்கு தான் நெய் ஊற்றிட்டுருக்கோம். எங்கள் குட்டீஸெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். காலையில் எழும்பி பொங்கல் போட்டனால அவங்களுக்கு ஒரே ஜாலி தாங்க. அன்னைக்கு ஃபுல்லுமே ஜாலி மூடாக தான் இருந்தாங்க. அப்புறம் எல்லாருமே கடந்து சீக்கிரம் உறங்கிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழும்புனனால சீக்கிரம் உறங்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வேலையுமே முடிஞ்சிடுச்சு. இனி நாங்கள் வந்து சூரிய பகவானுக்கு படைக்க வேண்டியதான். படையல் போடக்கு தான் அம்மா எல்லாம் ரெடி பண்ணி இப்போ தீபாரணை காட்டிகிட்ருக்கோம். எங்கள் ஆதவ் பார்த்தீங்கன்னா எனக்கும் வேணும்னு சொல்லிட்டு இருந்தான், நானும் காட்டுவேன் அப்படின்னு. அவன் கேட்டனால அம்மா உண்டை கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே தீபாரணை காட்டியாச்சு. சூரிய பகவானுக்கும் நாங்கள் படைச்சாச்சு. நாங்கள் சொன்ன மாதிரி காலையில் சூரியன் வர முன்னாடியே நாங்கள் படையெல்லாம் போட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே தீபாரணை தொட்டு கும்பிட்டுருக்காங்க. இப்போ எங்கள் குட்டீஸ் எல்லாம் பாருங்கள், எதுலேயுமே விளையாட்டு தாங்க. இப்போ பாருங்கள் அந்த சூடத்துலேயுமே 2 பேரும் இருந்து பாருங்கள் விளையாடிட்டு இருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா சூடங்காட்டுக்கு நல்லா பிடிக்கும். ஆனால் நாங்கள் கொடுக்க மாட்டோம், கையில் சுட்டுறோம் அப்படின்னு. இப்போ பாருங்கள் அவனாவே எடுத்து சூடம் காட்டிகிட்டு இருக்கான். அப்புறம் சாப்பிட ரெடி ஆகிட்டாங்க. காலையில் சிட் அவுட்டில் இருந்து தான் நாங்கள் சாப்பிட்டோம். பொங்கல் போட்ட இடம் பக்கத்தில் தான் நாங்கள் இருந்து சாப்பிட்டுட்ருக்கோம் பாருங்கள். ஆனால் வந்து எங்கள் குட்டீஸை பாருங்கள், சாப்பிட சொன்னதுக்கு சூடுன்னு சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் நான் தான் வாயில் வாரி கொடுத்தேன். இதோட எங்கள் பொங்கல் கொண்டாட்டங்கள் முடிஞ்சிடுச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு பாயசத்தில் அந்த பழத்தை போட்டு சாப்பிட ரொம்ப நல்லா பிடிக்கும். நான் அதுக்கு தான் பாயசத்தில் அந்த பழத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லாயிருக்கும். இது வெறும் பாயசம் சாப்பிடுறதுக்கும் பழத்தை வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் சுட சுட சாப்பிடறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு பாயசம். Thank you friends, video முழுசாக வாட்ச் பண்ணதுக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒன்ஸ் அகைன் நான் உங்கள் சித்து சதீஷ். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.